Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 3, 2024 விரிவான வானிலை அனுமானம். இந்த காணொலியில தீவிரமடையும் கோடை மழையின் முதல் சுற்று பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். தற்போது தீவிரமான வெப்ப அலை தொடர்ந்து வருகிறது. இந்த தீவிரமான வெப்ப அலை மே 5ஆம் தேதியுடன் படிப்படியாக குறைய தொடங்கும். மே 7ஆம் தேதி தமிழகத்துல கோடை மழை, கோடை வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடைவதற்கான சூழல் காணப்படுகிறது. அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்றைய தினம் தமிழகத்துல பதிவான அதிகபட்ச வெப்பநிலையை பார்த்து விடுவோம். வரலாறு காணாத அளவிற்கு கரூர் பரமத்தியில் 44.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதனைத் தொடர்ந்து ஈரோடு 44 degree Celsius, Vellore 43.6 degree Celsius, Tirupattur, Trichy 42.7 degree Celsius, Tiruttani 42.3 degree Celsius, Dharmapuri 42.5 degree Celsius, Salem 42.2 degree Celsius, Madurai 41.7 degree Celsius, Tiruttani 42.3 degree Celsius, Palayamkottai 40.5 degree Celsius, Chennai Meenambakkam 40 degree Celsius. அதே போல நேற்று மாலை இரவு நேரங்கள்ல வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. தற்போதைய நிலையில இந்த தீவிரமான வெப்ப அலை இன்று முதல் மே 5ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 3 நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும், உட்புற தமிழகத்துல 41 முதல் 44 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் வெப்பநிலை பதிவாகும். சேலம், ஈரோடு, கரூர், பரமத்தி போன்ற பகுதிகளில் 44 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பநிலை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் வெப்பநிலை இயல்பை விட 4 முதல் 5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தீவிரமான வெப்ப அலை மே 5ஆம் தேதியுடன் தமிழகத்துல நிறைவடைகிறது. அதன் பிறகு படிப்படியாக வெப்பம் குறைய தொடங்கும். மே 7ஆம் தேதி முதல் இந்த கோடை வெப்பச்சலன மழை படிப்படியாக தமிழகத்தில் தீவிரமடையும். மார்ச் மாதம் முதலே கோடை வெப்பச்சலன மழை தமிழகத்துல தீவிரமடையாத ஒரு சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 18 மாவட்டங்கள்ல இதுவரை 1 சென்டிமீட்டர் அளவிற்கு கூட மழை பதிவாகாத நிலை. 82% கோடை மழை பற்றாக்குறையான நிலையில தான் தொடருது. இந்த சூழல்ல மே 7ஆம் தேதி முதல் சுற்று கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைய காத்திருக்கு. இது மே 15ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்துல மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த கோடை வெப்பச்சலன மழை தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல நல்ல கனமழை பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்கள்ல தான் இருக்கக்கூடும். ஒரு சில இடங்கள்ல ஆலங்கட்டி மழைப்பொழிவும் பதிவாகும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று பலமாக வீசும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கக்கூடும். ஏன்னா ஒரு தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவிய நிலையில, ஒரு மழை பற்றாக்குறை நிலவிய நிலையில தற்போது வெப்பச்சலன இடிமழை தொடங்குது. அதன் காரணமாக இடி மின்னலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த மழைப்பொழிவு மே 15ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. கடலூர், மயிலாடுதுறை, சென்னை, செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், காரைக்கால், அதே போல திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னல் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்கு வரையிலான காலகட்டத்துல ஒட்டுமொத்தமாக உள் மாவட்டங்கள்ல தான் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த கோடை வெப்பச்சலன மழை பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம் போன்ற காற்று பகுதிகளுக்கும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையை கொடுக்கும். தென்னை மரங்கள் பல்வேறு இடங்கள்ல வந்து காற்று பகுதிகளில் வந்து பாதிக்கப்பட்டிருக்க சூழல் பார்க்க முடிகிறது. உயிர் கொடுக்கும் மழையாக இந்த மழைப்பொழிவு அமையும். இந்த காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கு மே இரண்டாவது வாரத்திற்கு பிறகு படிப்படியாக மேலும் மழை அதிகரிக்கும். மே இறுதி வாரம், ஜூன் முதல் வாரத்துல தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய காத்திருக்கு. அதனால பொள்ளாச்சி விவசாயிகள், தென்னை விவசாயிகள் மனம் தளர வேண்டாம். நல்ல மழைப்பொழிவு இருக்கு. தற்போது நிலவக்கூடிய வறட்சி நிலையிலிருந்து மீண்டு வரும் அளவிற்கு ஒரு சாதகமான மழைப்பொழிவு வரக்கூடிய மாதங்கள்ல இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே உள் மாவட்டங்கள், குறிப்பாக தற்போது அதீத வெப்பத்தை பார்த்து வரக்கூடிய கரூர், பரமத்தி, ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், திருத்தணி, தருமபுரி, சேலம் போன்ற பகுதிகள்லாம் மே 7ஆம் தேதி முதல் நல்ல மழைப்பொழிவையும் பார்க்கும். பகல் நேர வெப்பநிலையும் வெகுவாக படிப்படியாக குறைய தொடங்கும். இது குறித்தான தொடர் அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல வெளியிடப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.